அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவாரஸ்யமான கதையை தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதம் வந்துருச்சு அப்படின்னாவே எல்லாருமே வந்து புரட்டாசி விரதம் இருப்போம். அதே நேரத்தில் விஷ்ணு பகவானுக்கு நம்ம துளசி எல்லாம் எடுத்துகிட்டு போய் கோவில்களுக்கெல்லாம் கொடுப்போம். வீட்டில் இருக்க சாமி படங்களுக்கும் சாத்துவோம். விஷ்ணு பகவான் அப்படின்னு சொன்னாவே துளசி தான். கோவிலுக்கு போனாலும் துளசி தான் வாங்கிட்டு போவோம். வேறு எதுவும் பெருசாக நமக்கு வந்து வாங்கணும்னு தோணாது. இது அப்பையிலேருந்து இருக்கிறது. ஏன் இந்த துளசிக்கு இவ்வளோ வந்து மகத்துவம், ஏன் இந்த துளசியை வந்து இவ்வளோ வந்து புனிதமாக நினைக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. சரின்ட்டு அப்புறம் போய் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான கதை தெரிஞ்சது. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த கதையை சொல்கிறேன். முன்னாடி ஒரு காலத்தில் ஒரு பெரிய வந்து கொடூரமான அரக்கன் இருக்கா இருக்கான். அவன் பேர் ஜலந்தரன். இந்த ஜலந்தரன் என்ன பண்ணுறான், ஒரு அரசருடைய மகளை மணக்கிறான். அந்த பெண்ணுடைய பேர் பிருந்தை. அந்த பிருந்தை வந்து பெரிய மிகப்பெரிய கற்புக்கரசி, கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடிய ஒரு பெரிய மாதரசி. இப்படி இவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த ஜலத்திரதன் வந்து கடுமையான தவங்கள் நிறைய செய்கிறான். தவங்கள் செய்து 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 நிறைய வரங்கள் வாங்குறான். அரக்கர்கள் எப்பவுமே வரங்கள் வாங்குற வரைக்கும் தான் நல்லவங்களாக இருப்பாங்க. வரங்கள்லாம் கிடைச்சதுக்கப்புறம் அவங்க வந்து எல்லாரையும் போட்டு துன்புறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமாக வந்து தேவர்கள். இவனும் அதே மாதிரி தான் தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இவங்க எல்லாரையும் ரொம்ப துன்புறுத்தி பாடாப்படுத்துகிறான். அதே நேரத்தில் அவனுடைய ஆசை என்னென்னா, இந்த உலகத்தை ஆள்ற பாக்கியம் தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்காகத்தான் அவன் வந்து கடுமையான தவங்கள் எல்லாமே செய்கிறான். கிட்டத்தட்ட எல்லா தவங்களும் செய்து நிறைய வரங்கள் வாங்கினதுக்கப்புறம் சிவபெருமானை போருக்கு கூப்பிட்டு போகிறான். சிவபெருமான் கூட போர் செய்து அவரை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இந்த உலகம் இந்த உலகம் முழுவதுமே வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்துடும் அப்படின்னு நம்புகிறான். அதனால சிவபெருமான் கிட்ட போர் புரியறதுக்கு போய்கிட்டு இருக்கான். ஆனால் போர் நடக்குது. அவரும் வந்து அவனை அழிக்கணும் அப்படின்ற முயற்சியோட தீ பிழம்பால் அவனை எரிக்க பார்க்குறாரு. இதில் என்ன ஒரே ஒரு முடியாத விஷயம் அப்படின்னா, பிருந்தை வந்து மிகச்சிறந்த கற்புக்கரசி. அதனால் அவள் எப்போ கற்பு நெறியில் தவறுறாளோ அப்போ தான் ஜலந்தர ஜலந்தரனுடைய உயிர் போகும் அப்படிங்கிற போகணும் அப்படிங்கிற வரத்தையும் அவன் வாங்கி வச்சுருக்கான். இதனால் போர் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ எல்லாருமே போய் விஷ்ணு பகவான் கிட்ட முறையிடுறாங்க, இந்த போரை நிறுத்தணும், எப்படியாவது ஜலந்தரனை தோக்கடிக்கணும், அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. விஷ்ணு பகவானும் உடனே பிருந்தை இருக்கிற அந்த அரண்மனையை நோக்கி போகிறாரு. எப்படி போகிறாரு அப்படின்னா, ஜலந்தரதனுடைய உருவத்தில் போகிறார். அவனுடைய உருவத்தில் போனோம்னா தான் அந்த கற்புக்கரசியுடைய கற்பு நெறியில் ஏதாவது ஒரு தவறு இழைக்க முடியும் அப்படின்னு அவர் நினச்சி அப்படி போகிறார்.
பிருந்தையும் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய கணவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வந்து அவனை தொடுறாங்க. தொட்ட அடுத்த கணமே அவங்களுக்கு அது தன்னுடைய கணவன் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது. தெரிஞ்ச அடுத்த மாத்திரத்தில் வேறு ஒரு ஆடவனை தொட்டுட்டுமே அப்படிங்கிற வேதனையோட தீ ஜுவாலையை அடுத்த கணமே உருவாக்கி அதில் போய் இறங்கிடுறாங்க. இறங்குறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி விஷ்ணு பகவானை கல்லா போவ அப்படின்னு சபிச்சுட்டும் போயிடுறாங்க. விஷ்ணு பகவான் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. தன்னுடைய தவறால் ஒரு கற்புக்கரசி இப்படி தீ ஜுவாலையில் குதித்து உயிரை மாச்சிட்டாளே அப்படிங்கிற வேதனையிலையும் பிருந்தையுடைய சாபத்தினாலேயும் அதே இடத்துல அப்படியே உட்காந்துடுறாரு. உலகமே ஸ்தம்பிச்சு போயிடுது. எப்போ பிருந்தை வந்து விஷ்ணு பகவானை தொட்டாங்களோ அதே நேரத்தில் ஜலந்தரதன் தன்னுடைய உயிரை விட்டுறான். சிவபெருமான் அவனை தீ ஜுவாலையாக ஆக்கி தன்னுடன் ஐக்கியமாக்கிக்கிறாரு. போரும் முடிஞ்சு போயிடுது. இந்த நேரத்தில் விஷ்ணு பகவான் இப்படி இருக்கிறத பார்த்து தேவர்களோ மற்ற எல்லாருமே வந்து ரொம்ப கவலை அடைகிறாங்க. இதை பார்த்த பார்வதி தேவி விஷ்ணு பகவான் இருக்க இடத்துக்கு வர்றாங்க. வந்து தன்னுடைய கை விரல்களால் ஒரு விதையை உற்பத்தி பண்ணி அதை வந்து பிரம்மதேவர்கிட்ட கொடுக்குறாங்க. பிரம்மதேவர் அந்த இடத்துல அதை மண்ணில் ஊன்றி வச்சு தண்ணி ஊற்றுறார். அதில் ஒரு அழகான செடி வளருது. அதுதான் துளசி. அந்த துளசி செடி வேறு யாரும் இல்லை, பிருந்தை தான். கற்பு நெறியில் மிக சிறந்த பெண்மணி அப்படிங்கிறதுனால மிகவும் புனிதமான செடியாக அது வளர்ந்தது. அதில் இருக்கக்கூடிய இலைகளை எடுத்து தொடுத்து மாலையாக்கி விஷ்ணு பகவானுக்கு சாற்றிய அடுத்த நிமிடமே விஷ்ணு பகவான் தன்னுடைய பழைய நிலைக்கு அடைகிறாரு. கற்பு நெறியில் தலை சிறந்த பெண்மணியான பிருந்தை தான் துளசியாக மாறியிருக்காங்க. அதனால தான் துளசி செடிக்கு அவ்வளோ புனிதமும் அவ்வளோ வந்து ஆன்மீக ரீதியாகவும் அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவமும் கொடுக்கறதுக்கு காரணம். துளசி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நான் இருப்பேன் அப்படின்னு விஷ்ணு பகவான் சொல்லியிருக்காரு. விஷ்ணு பகவான் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் துளசி செடியை வந்து இவ்வளோ புனிதமாக நினைக்கிறோம். பெருமாள் கோயிலுக்கு போனால் துளசியோடு தான் போகணும் அப்படிங்கிறதும் இதுதான் காரணம். இந்த புரட்டாசி மாதத்தில் துளசி செடியோடைய அற்புதமான வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்டையும் அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விஷ்ணு பகவானுக்கு கிடைச்ச சாபத்தை வந்து பார்வதி தேவி சாலக்கிராம கல்லில், அதாவது உயிரோடு இருக்கக்கூடிய கல்லில் அந்த சாபம் நிறைஞ்சிருக்கும். விஷ்ணு பகவானுடைய சாபத்தை அந்த கல்லுக்கு போ மாற்றி அமைச்சிட்டு அவங்களுடைய புனிதத்தன்மையையும் அதுக்கு கொடுத்தாங்க. அதனால தான் இன்னமும் வந்து சாலக்கிராம கல்லை வந்து விஷ்ணு பகவானுக்குரியவர்கள் உரிய பூஜையில் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அந்த கல் தண்ணியில் தான் போட்டு வச்சுருப்பாங்க, அது உயிரோடு தான் இருக்கும். சாலக்கிராம கல் பிறந்த கதையும் இந்த துளசி கதையும் ஒன்றோட ஒன்றா தான் இருக்குது. ரொம்ப அருமையான இந்த கதையை கேட்ட எல்லாருக்குமே வந்து விஷ்ணு பகவானுடைய அருள் கிடைக்கட்டும். புனிதமான இந்த கதையை கேட்டுக்கிட்டே துளசியை பறித்து கட்டி நம்ம பெருமாளுக்கு சாத்தியாச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil nimmi creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.